அன்பான சகோதரர்களே, உங்கள் ஒருவரையும் தனித்தனியே விழித்துக் கொள்ள முடியாத நிலையிலே இன்று என்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த மகஜர் ஜனாதிபதியிடம் வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களின் மீள்குடியேற்றம் தொடர்பான ஒரு மகஜராக அமைந்திருக்கின்றது. இந்த மகஜரை நான் ஜனாதிபதியிடம் மிக முடிந்த அளவில் விரைவாக ஒப்படைப்பதற்கு கடமைப்பட்டுள்ளேன். இன்றைக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னர் காத்தான்குடி அல்மனார் அறிவியல் கல்லூரியிலே ஒரு நிகழ்வு இதே போல் நடைபெற்றது. இதை எக்ஸட் பிரதானி ஷாஜஹான் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். அன்று அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த விடயத்தை கவனத்திற்கு எடுத்து வடக்கிலே இருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அதிலே வடக்கு முஸ்லிம்களின் உரிமைகளுக்கான அமைப்பின் சார்பிலே பேசிய சகோதரர் நைசர் அவர்கள் அவரை, அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பல தடவை விழித்து எங்களுடைய பிரச்சினையை கவனத்தில் எடுங்கள் என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். அந்த பேச்சின் போது, அதன் பேச்சின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதில் உரை வழங்குகின்ற போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரிடம் எவ்வாறு வேண்டுகோள் விடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். இது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுகின்ற ஒரு வசனம்தான். ஏனெனில் சகோதரர் நைசர் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசிய விடயத்தை புரிந்து கொள்ளாத அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், ஆம், அது காலம் கடந்து விட்டது. இன்று வழங்கப்பட்ட அந்த அரசாங்கமும் கடந்து விட்டது. இன்று வழங்கப்பட்ட இந்த மகஜர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களிடம் கையளிப்பதற்காக என்னிடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மகஜரை நான் முடிந்தவரை விரைவில் ஜனாதிபதி அவர்களிடம் கையளிப்பேன். அது மட்டுமல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இன்று நடந்த இந்த நிகழ்வை தேசிய மக்கள் சக்தி ஊடக முகநூல் போன்றவற்றிலும் இவற்றை பிரசுரிப்பதற்கு ஏற்பாடு செய்வேன் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது நடவடிக்கை வடக்கு முஸ்லிம்களின் உரிமைகளுக்கான அமைப்பு அல்லது இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்ட சகோதரர்களின் கையிலே இருக்கின்றது. அதாவது இதுவரை ஜெனீவாவுக்கு செல்லும் அளவிற்கு இந்த விடயத்தை ஒப்படைத்த எங்களுடைய வடக்கு முஸ்லிம் சகோதரர்கள் அவற்றை இடைநடுவில் விட்டுவிட்டது போல் தெரிகின்றது. இருந்தாலும் புதிய ஜனாதிபதி, இந்த நாட்டின் மக்களின் வேதனைகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய எங்களது மேன்மை தங்கிய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் நாங்கள் இந்த மகஜரோடு மகஜரை கையளிப்பதோடு நின்றுவிடாது, அந்த பழைய ஆவணங்களை இதுவரையில் ஜெனீவா வரை UNHCR போன்ற நிறுவனங்களுக்கு வரை அனுப்பப்பட்ட ஆவணங்களை எல்லாம், அதன் பிரதிகளை எல்லாம் எடுத்து ஜனாதிபதி செயலகத்தில் விரைவில் ஒப்படைப்பதற்கு எனக்கு இந்த வடக்கு முஸ்லிம்களின் உரிமைகளுக்கான அமைப்பு சகோதரர்கள் அல்லது வடக்கிலே இருந்து வெளியேற்றப்பட்ட இந்த மக்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். அதனை எங்களுடைய ஜனாதிபதி இன்ஷா அல்லாஹ் 3 மாத காலங்களுக்குள் செய்து தருவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அது நடக்க தவறும் பட்சத்தில் நாம் அவற்றை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு வடக்கு கிழக்கு என்று பாரபட்சம் இல்லாமல் முஸ்லிம் சகோதரர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.